எடப்பாடி பழனிசாமி மீது பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். படுக்கைக்கு அழைத்த எடப்பாடி பழனிசாமி, பிரபல நடிகையை படுக்கைக்கு அழைத்த எடப்பாடி பழனிசாமி என்று பிரச்சாரத்தின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். கூவத்தூரில் நடந்த கூட்டத்தின் பொழுது பிரபல அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் அவர்களது ஆதரவுகளை பெறுவதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வாறு வேலை செய்தார் என்றும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரச்சாரம் செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வான் என்றும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூவத்தூரில் என்னுடைய முதல்வர் பதவியை பறிப்பதற்காக சசிகலா அவர்களிடம் நற்பெயரை பெற்றார். கடைசியில் சசிகலா அவர்களையே அதிமுகவிலிருந்து விரட்டியடித்ததும் எடப்பாடி பழனிசாமி தான். தனக்கு போட்டியாக அதிமுகவில் யாருமே இருக்கக்கூடாது என்பதற்கேற்பதான் அவருடைய சதித்திட்டம் என்றும் தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் அவருடைய உண்மையான முகத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த மக்களவைத் தேர்தலோட எடப்பாடி பழனிசாமி அரசியல் விட்டு ஓடிவிடுவான் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். பிரபல நடிகையாக இருக்கக்கூடிய திரிஷா மற்றும் பிரபல முன்னணி நடிகைகளும் கூவத்தூருக்கு வந்தார்கள் என்றும் அந்த வீடியோவும் என்னிடம் இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளது மேலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் பிரபல நடிகையுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தார் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இதற்கான ஆதாரமும் என்னிடம் இருக்கிறது, தகுந்த நேரத்தில் அதை வெளியிடுவேன் என்றும் தற்பொழுது அதை வெளியிடும் பட்சத்தில் அந்த நடிகையும் அவரது குடும்பமும் பாதிப்புக்கு ஏற்படும் என்ற காரணத்தினால் அதை தற்பொழுது வெளியிடுவதில் தாமதம் ஆகிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரட்டியடிக்கப்படுவார்கள், அதிமுகவின் தொண்டர்களாலே எடப்பாடி பழனிசாமி விரட்டியடிக்கப்படுவார் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பிரச்சாரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை இத்தகைய செயலை செய்திருந்தால் அவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.